தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை அடைந்துள்ளதால் ஏழை எளிய மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். வருவாய் அதிகரிக்காத நிலையில் பொன் விலை உயர்ந்து வருவது பெரும் கவலை அளிப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
மிடில் கிளாஸ்னால சுத்தமாக வாங்கவே முடியாது, ரொம்பவே கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா சம்பாதிக்கிறது 20,000 30,000 சம்பாதிக்கிறவங்க வந்து 64,000 ஒரு பவுன் 64,000 ரூபான்னா சுத்தமாக என்ன சொல்கிறது, அது கோல்டு கடைக்கே போகவே முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
சாதாரண மனிதர்கள் வாங்குறது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து தான் பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஒரு கஷ்டமான இதுதான். இது ஏதாவது கொஞ்சம் ரொம்ப இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் கம்மியானா கூட எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும்.
வாங்குறவங்களும் குறைஞ்சிட்டாங்க. நம்ம ஒரு பொருள் நகை எடுக்க வந்தோம்னா விலைய பார்த்தா பயமாக இருக்குது, வாங்க முடியலை. விலை கொஞ்சம் கம்மியானால் நல்லாயிருக்கும்.
பாதிக்கப்படுறது ஏழை மக்கள் தான். பெரிய பெரிய ஆள் கூட வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வாங்கிடுறாங்க. இன்றைக்கி ஒரு ரேட்டுக்கு வாங்குறேன், நாளைக்கு விற்றுட்டு லாபம் பார்த்துருவாங்க. ஆனால் அத்தியாவசியமாக ஒரு கல்யாணம் நடக்கணும்னா கிராமத்து மக்களுக்கு 10 பவுன் 20 பவுன் 30 பவுன் நகை போட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் 20 பவுன் போடுற இடத்துல 10 பவுன் போடுறதே பெரிய விஷயம். பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.